ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற டிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏதாவது ஒரு டைமில் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. So welcome back to Kalavathi tips channel. So வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வள வளன்னு பேச வேணாம், ஸ்ட்ரைட்டாக நம்ம டிப்ஸ்குள்ளே போயிடலாம். ஸோ ஃபஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம யூஸ் பண்ணக்கூடிய சிசர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஷார்ப்னஸே இல்லை. ஸோ இப்போ ஒரு சூப்பரான டிப் மூலியமாக இதை நம்ம சூப்பராக சிம்பிளாக வந்து ஷார்ப் பண்ணிடலாம். ஸோ நம்ம இந்த ஃபுட்லெல்லாம் கூட ஸ்டோர் பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த அலுமினியம் ஃபாயில். அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். ஸோ இல்லை நீங்கள் கடைகளில் கூட கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும், வாங்கி வச்சுக்கலாம். இதை நல்லா ஒரு அஞ்சு ஆறு நல்லா மடிப்பாக மடிச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி போடும்போது பார்த்தீங்கன்னா சிசர்ஸ் நல்லா ஷார்ப் ஆகிடும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப சூப்பராக வந்து கட் பண்ணி கட் பண்ணது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கத்தியும் வந்து ஷார்ப்னஸ் இல்லைன்னா பாருங்கள், இப்போ கட் பண்ணி காமிக்கிறேன், ஷார்ப்னஸே இல்லை. ஸோ இது பார்த்தீங்கன்னா அதே வந்து அலுமினியம் ஃபாயில் எடுத்து இந்த கத்தியை ஃபுல்லாக வந்து சுற்றி விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணிவிடுங்க. நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பீங்கான் கப்பு இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ பீங்கான் கப்பு இருந்தால் இது இது மேலே லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட் அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸில் பண்ணும்போது நல்லா வந்து ஷார்ப்னஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ நீங்கள் அந்த அலுமினியம் ஃபாயிலோடு இந்த கத்தியை வச்சு தேங்க. ஸோ அவ்வளோ சூப்பராக வந்து ஷார்ப்னஸ் ஆகிடும். ஸோ நான் உங்களுக்கு தேய்ச்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இப்போ நல்லா தேய்ச்சிட்டேன். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கே அந்த கத்தியில் அந்த ஷார்ப்னஸ் வந்துருக்கிறது நல்லா தெரியும். இப்போ நான் க வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக வந்து ஷார்ப்பாக கட் பண்ணுது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ கட் பண்ண அந்த உருளைக்கிழங்கையும் நம்ம வீணாக கீழே தூக்கி போட போகிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஃபுல்லாக இந்த மாதிரி ஓல் போட்டுக்கோங்க. நல்லா அதனுடைய சாரெல்லாம் வரா மாதிரி நிறைய ஓல் போட்டுக்கோங்க. ஸோ ஒரு கத்தியும் இந்த மாதிரி சிசர்ஸை வச்சு நல்லா ஃபுல்லாக ஓல் போட்டுக்கோங்க. ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா வந்து சாறு வர அளவுக்கு நம்ம ஓல் போட்டுட்டோம். இப்போ நீங்கள் இது உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி சர்க்கிள் டர்னில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பிளாக் மார்க்ஸ், உங்கள் ஸ்கின்ல இருக்கக்கூடிய பிளாக் மார்க்ஸ்லாம் மறையும். உங்கள் ஸ்கின் பார்க்கறதுக்கு நல்லா பிரைட்டாகவும் நல்லா க்ளோயிங்காகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல். வீக்லி ஒரு த்ரீ டைம்ஸ் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் நமக்கே தெரியாமல் நிறைய நேரங்களில் ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் விழுந்துடுச்சுன்னா உடனே இந்த டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அரிசி எடுத்துங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ரேஷன் அரிசி எந்த அரிசியாக இருந்தாலும் எடுத்துங்க. தண்ணியில் விழுந்தவொடனே தொடச்சிட்டு இந்த ஃபோனை ஃபுல்லாக வந்து அரிசியில் கவர் ஆகிற மாதிரி ஃபுல்லாக அந்த அரிசியில் கவர் ஆகணும். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக வந்து போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணிவிட்டுங்க. ஒன் டே ஃபுல்லாக நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய ஈரம்லாம் ட்ரை ஆகி ஃபோன் திரும்ப ஒர்க் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சமைக்கும்போது நமக்கே தெரியாமல் சில நேரங்களில் நம்ம கையில் வந்து சூடு பட்டுடும். ஸோ அந்த மாதிரி சூடுபட்ட உடனே என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கற்றாழை ஜெல் எடுத்துக்கோங்க. ஸோ அது எல்லார் வீடுகளையும் நம்ம ஈஸியாக வச்சு வளர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது சின்னதாக ஒரு பீஸ் மட்டும் கட் பண்ணி அந்த ஜெல்லு நீங்கள் அந்த சூடுபட்ட இடத்துல அப்ளை பண்ணிங்கன்னா போதும். ஸோ தீக்காயமும் ஈஸியாக ஆறிடும், உங்களுக்கு வந்து அந்த எரிச்சலும் இருக்காது, கொப்பளமும் வராது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அரிசியில் வண்டுலாம் வராமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான சிம்பிளான டிப்ஸ் தான். ஸோ பாருங்கள், இப்போ அரிசி எடுத்துக்கோ, இல்லை வண்டு வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் காய்ந்த வேப்பிலைகளை யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து காய்ந்த மிளகாயை போடலாம். அப்படி இல்லைனா நீங்கள் கிராம்பு போடுறீங்க. ஃபுல்லாக இந்த அரிசியில் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு எத்தனை மாதம் இருந்தாலும் வண்டுகள் வராமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நம்ம தேனை வச்சு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஹனி உங்களுக்கு தொண்டை வலி வந்துருச்சா? ஸோ கவலை விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக மருந்து மாத்திரையெல்லாம் தேடாதீங்க. ஹனி ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க.
இதை உங்கள் வாயில் அப்படியே டேரெக்டாக போட்டு முழுங்கிடுங்க. அதுக்கப்புறமா வெது வெதுப்பான தண்ணி சுடு தண்ணியை குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தொண்டை வலியே இருக்காதுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு ரெட் ஆட்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.